வணக்கம். கிராம சபை கூட்டம் என்றால் என்ன? அதன் அதிகாரம் என்ன? இதனை பற்றின முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிராம சபை கூட்டம் வந்து வருடத்திற்கு ஆறு முறை கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும். தமிழகத்தில் உள்ள பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு கிராம ஊராட்சியிலும் வருடத்திற்கு ஆறு தடவை கண்டிப்பாக கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும். அது எப்பொழுது என்றால், ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தின விழா, மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம், மே ஒன்று தொழிலாளர்கள் தினம், ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம், அக்டோபர் இரண்டு காந்தி பிறந்த தினம், நவம்பர் ஒன்று உள்ளாட்சி தினம் ஆகிய ஆறு தடவை கண்டிப்பாக கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும். தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பிரிவு மூன்றின் படி ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்தையும் கிராம ஊராட்சி தலைவரால் கண்டிப்பாக கூட்டப்பட வேண்டும். கிராம ஊராட்சி தலைவர் கிராம சபை கூட்டத்தை கூட்ட தவறினால் மாவட்ட ஆய்வாளர், அதாவது ஊராட்சியோட மாவட்ட ஆய்வாளரான மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராம சபை கூட்டத்தை கூட்டுவார். நடைபெற உள்ள தேதி, நேரம், இடம், நிகழ்ச்சி குறிப்பு குறித்து கிராம ஊராட்சியின் அனைத்து குடியிருப்புகளுக்கும் துண்டு பிரசுரங்கள் மற்றும் ஒலிபெருக்கி மூலமாக ஏழு முழு நாட்களுக்கு முன்னரே அறிவிக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாம கிராம ஊராட்சியில் உள்ள பொதுவான இடங்களான கிராம ஊராட்சி மன்ற அலுவலகம், பள்ளிகள், அங்கன்வாடி மையங்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இவற்றின் மீது எழுத்துப்பூர்வமாக எழுதி விளம்பரப்படுத்த வேண்டும். இந்த கிராம சபை கூட்டத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான இடத்துல மட்டும்தான் கிராம சபை கூட்டம் வந்து நடத்தப்பட வேண்டும். ஒரு மசூதி இல்லை ஒரு கோயில், ஒரு சர்ச்சு, இந்த இடத்துல வந்து கண்டிப்பா கிராம சபை கூட்டம் வந்து நடத்தக்கூடாது. பொதுவான இடத்துல மட்டும்தான் கிராம சபை கூட்டம் வந்து நடத்தப்பட வேண்டும். அது காலையில பதினோரு மணிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் குறித்த நேரத்துல வந்து இந்த கிராம சபை கூட்டம் வந்து கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும். மேலும் பார்த்தீங்கன்னா சுழற்சி முறையில வந்து இந்த கிராம சபை கூட்டம் வந்து ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலும் உள்ள அந்தந்த கிராமத்திலேயே வந்து நடத்தப்பட வேண்டும் என்று சட்டம் சொல்லுகிறது. கிராம சபை என்பது கிராம ஊராட்சியின் வளர்ச்சி திட்டம், வருடாந்திர வரவு செலவு கணக்குகள், அரசு அவ்வப்போது அறிவிக்கும் திட்டத்தோட பயனாளிகளை தேர்ந்தெடுத்தல் போன்ற முக்கிய விவாதங்களை முடிவெடுக்கும் ஒரு அதிகார அமைப்பாக கிராம சபை கூட்டம் ஒன்று திகழ்ந்துகிறது. கிராம சபை கூட்டத்துல மக்கள் தொகையை அடிப்படையாக கொண்டு குறைந்தபட்ச அளவுள்ள வாக்காளர்களாவது இந்த கிராம சபை கூட்டத்துல வந்து கலந்துக்கிறணும்னு சட்டம் சொல்கிறது. அது எப்படின்னா, ஒரு ஐநூறு பேர் கொண்ட ஒரு கிராம ஊராட்சியில ஒரு ஐம்பது பேராவது குறைந்தபட்சம் வந்து கிராம சபை கூட்டத்துல கலந்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐநூத்தி ஒண்ணுல இருந்து மூவாயிரம் வரை கொண்ட ஒரு கிராம ஊராட்சியில, மக்கள் தொகை கொண்ட ஒரு கிராம ஊராட்சியில ஒரு நூறு பேர் வந்து கலந்துக்கணும். அதே மாதிரி மூவாயிரத்தி ஒண்ணுல இருந்து பத்தாயிரம் வரைக்கும் உள்ள மக்கள் தொகை கொண்ட ஒரு கிராம ஊராட்சியில ஒரு இருநூறு பேராவது கலந்துக்கணும். அதே மாதிரி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட ஒரு கிராம ஊராட்சியில முந்நூறு பேராவது கலந்துக்கணும். இப்படி குறைந்த அளவுள்ள ஒரு வாக்காளர்களாவது கிராம சபை கூட்டத்தில் வந்து கலந்துக்கணும்னு அரசாங்கம் சொல்லுது. இந்த கூட்டம், கிராம சபை கூட்டம் காலையில பதினோரு மணிக்கு ஆரம்பிக்குதுன்னா, ஆரம்பிச்சு கரெக்டா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள இந்த குறைந்த வாக்காளர்கள் கொண்ட வந்து ஒரு நபர்கள், அந்த ஒரு ஐநூறு பேர் கொண்ட ஒரு மக்கள் தொகை கொண்ட ஒரு கிராம ஊராட்சியில ஒரு ஐம்பது பேராவது கலந்துக்கணும். அப்படி கலந்துக்காம அதற்கு குறைவாக மக்கள் தொகை வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா இந்த கிராம சபை கூட்டத்தை வந்து உடனடியாக நிறுத்தப்பட்டு வேறொரு நாள் வேறொரு தேதியில வந்து இந்த கிராம சபை கூட்டம் வந்து நடத்தப்பட வேண்டும். அதே மாதிரி அன்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள் வந்து செல்லுபடியாகாது. தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பிரிவு மூன்றின் படி கிராம ஊராட்சி தலைவர் கிராம சபை கூட்டத்தை தலைமையேற்று நடத்தப்பட வேண்டும். கிராம ஊராட்சி தலைவர் வர இயலாத சூழ்நிலையில் துணைத் தலைவர் தலைமையேற்று நடத்தப்பட வேண்டும். தலைவர் மற்றும் துணைத் தலைவர் இருவருமே வர இயலாத சூழ்நிலையில் கிராம ஊராட்சி உறுப்பினர்கள் யாராவது ஒருவரை தேர்ந்தெடுத்து கிராம சபை கூட்டத்திற்கு தலைமை தாங்கி வகுக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இந்த கிராம சபை கூட்டத்துல கண்டிப்பா யார் யாரை கலந்துக்கணும்னா, மக்களாகிய நாம் முதல்ல வந்து கண்டிப்பா கலந்துக்கணும். பஞ்சாயத்து தலைவர் கண்டிப்பா கலந்துக்கணும். துணைத் தலைவர் கண்டிப்பா கலந்துக்கணும். வார்டு உறுப்பினர்கள் கண்டிப்பா கலந்துக்கணும். ஊராட்சி மன்ற செயலாளர் கண்டிப்பா கலந்துக்கணும். அங்கன்வாடி பணியாளர்கள் கண்டிப்பா கலந்து கொள்ள வேண்டும். நூறு நாள் வேலை பணியாளர்கள் கண்டிப்பா கலந்து கொள்ள வேண்டும்.
பள்ளி ஆசிரியர் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். நியாய விலைக்கடை பணியாளர்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். மருத்துவத்துறையில் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். விவசாயத்துறையில் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். மின்சாரத்துறையிலிருந்து கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். பிடிஓ பஞ்சாயத்து டெவலப்மெண்ட் ஆபீசர் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். இவர்கள் அனைவரும் முக்கியமாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். எதுக்கு முதல்ல வந்து அவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் முதல்ல கலந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒவ்வொரு துறை பற்றிய திட்டங்கள் பற்றிய விவரங்கள் மற்றும் நன்மைகள், அதனுடைய குறைகளை பற்றி கிராம மக்களுக்கு வந்து எடுத்துரைக்கிறதுக்காக தான் இந்த அனைத்து துறைகளுமே இந்த கிராம சபை கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறாங்க. கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். மக்கள் நாம வந்து நம்மளுடைய குறை நிறைகளை வந்து வந்து இந்த துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வந்து நம்ம வந்து சொல்ல கண்டிப்பாக சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த கிராம சபை கூட்டத்துல வந்து நம்மளுடைய அடிப்படை வசதிகளான அடிப்படை தேவைகளான குடிநீர் வசதி, சாலை வசதி, மின்சார வசதி போன்ற அடிப்படை தேவைகளுக்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். கண்டிப்பாக கண்டிப்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் மட்டுமே ஒவ்வொரு கிராமத்திற்கும் வந்து அது அவங்களுக்கு தேவைப்பட வேண்டிய அடிப்படை உரிமைகள் வந்து பெற முடியும். அதற்காக தான் இந்த கிராம சபை கூட்டம் வந்து ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலும் வந்து நடத்தப்படுகிறது. இந்த கிராம சபை கூட்டத்தில் வந்து கண்டிப்பாக வந்து முக்கியமான பதிவேடுகள் வந்து வைக்கப்பட வேண்டும். மக்கள் மத்தியில வந்து அந்த கூட்டத்துல வந்து வைக்கப்பட வேண்டும். அது என்னன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சியோட வளர்ச்சி திட்ட பணிகள் பற்றிய பதிவேடுகள் வந்து இருக்கணும். கிராம ஊராட்சியின் ஆண்டு அறிக்கை அது வந்து இருக்கணும். கிராம ஊராட்சியினோட வரவு செலவு கணக்குகள் பற்றின பதிவேடுகள் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம பயனாளிகளோட விவரங்கள் பற்றிய ஒவ்வொரு திட்டத்திற்கும் உள்ள பயனாளிகள் விவரம் பற்றிய பதிவேடுகள் கண்டிப்பாக வைக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நூறு நாள் வேலை திட்டத்தோட பயனாளிகள் விவரம் மற்றும் செலவினங்கள் விவரம் பற்றிய பதிவேடுகள் வந்து கண்டிப்பாக வைக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்திற்கு இது வந்து கண்டிப்பாக கொண்டு வரப்பட வேண்டும். மக்கள் மத்தியில் வைக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாம கிராம பஞ்சாயத்து தலைவர் வந்து வரவு செலவு கணக்குகள் பற்றிய ஒவ்வொரு விவரத்தையும் மக்களுக்கு தெளிவாக எடுத்துரைக்கப்பட வேண்டும். மக்களும் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தெரிந்து கொண்ட பிறகு இன்னென்ன செலவினங்கள் நம்மளுடைய பஞ்சாயத்தில் உள்ள அந்தந்த கிராமத்திற்கு வந்து நடந்திருக்கா இல்லையானா மக்கள் வந்து தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். அப்படி இந்த செலவினங்கள் வந்து இந்த கிராமத்தில் நடக்கலைன்னா நம்ம வந்து கேள்வி கேட்க வேண்டும். கேள்வி கேட்க வேண்டும். கண்டிப்பாக வந்து கிராம பஞ்சாயத்து தலைவரிடம் இந்த செலவினங்கள் வந்து எங்க பஞ்சாயத்துல இந்த கிராமத்துல இருந்து நடக்கல, இது வந்து தவறா நீங்க எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேள்வி கேட்க வேண்டும். கேள்வி கேட்டால் மட்டுமே தான் அதற்கான ஒரு பதில் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படும். நம்மளுடைய அடிப்படை தேவைகள் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து கொண்டு சேர முடியும். கிராம சபையின் அதிகாரம் என்னவென்று பார்த்தால், ஒரு கிராம ஊராட்சியில் அரசு மதுக்கடைகள் இருக்கக்கூடாது என்று கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் அந்த கிராம ஊராட்சியில் அரசு மதுக்கடைகள் கண்டிப்பாக மூடப்பட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கிராம ஊராட்சியில வந்து மக்களுக்கு தீங்கு விளையக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் சரி, கிராம சபை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டால் அது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு அது வந்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இதுதான் கிராம சபையினோட ஒரு முழு அதிகாரமே. இந்த கிராம சபை கூட்டத்தில் நிறைவேற்றப்படுகின்ற ஒவ்வொரு தீர்மானமே பார்த்தீங்கன்னா சட்டமன்ற பாராளுமன்ற தீர்மானத்திற்கு ஒப்பான ஒரு தீர்மானமாக இந்த கிராம சபை கூட்டத்தோட தீர்மானம் வந்து இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கிராம சபை கூட்டத்துல நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து தலைவரோ அல்லது ஒரு அதிகாரியோ, அரசு அதிகாரியோ கேன்சல் செய்யறதுக்கான ஒரு அதிகாரம் வந்து கிடையவே கிடையாது. அந்த கிராம சபையால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானத்தை பார்த்தீங்கன்னா சரியா தவறான தீர்மானிக்கக்கூடிய ஒரே அதிகாரம் நீதிமன்றத்திற்கு மட்டுமே உள்ளது, வேற யாருக்கும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கிராம சபை கூட்டத்துல ஒரு கிராம சபை கூட்டத்துல வந்து ஒரு தீர்மானம் வந்து நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு கிராமத்துல தண்ணீர் வசதி வேண்டும்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றப்படுது. அந்த தண்ணீர் வசதி வந்து அந்த கிராமத்திற்கு அந்த நிதியாண்டிலே, உதாரணத்துக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு நிதியாண்டுல பாத்தீங்கன்னா இந்த தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த தீர்மானம் வந்து அந்த நிதியாண்டுக்குள்ளரேயே அந்த கிராமத்திற்கு வந்து தண்ணீர் வசதி வந்து கொண்டு போய் கொடுக்கணும். கிராம ஊராட்சி வந்து கொண்டு போய் வந்து கொடுத்து தண்ணீர் வந்து கொண்டு போய் செ சென்று ஆக வேண்டும்.
அப்படி இல்லைன்னா அடுத்த கூட்டத்துல இந்த குடிநீருக்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுக்கு என்ன நடவடிக்கை இது வரைக்கும் எடுத்திருக்குன்னு சொல்லி மக்களாகி நாம் வந்து பஞ்சாயத்து தலைவர்களை கேட்க வேண்டிய ஒரு அதிகாரம் வந்து நமக்கு இருக்குது, மக்களாகி நமக்கு இருக்குது. அதே மாதிரி போன கூட்டத்துல என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கு, என்னென்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்காங்க, அதை பத்தின விவரம் வந்து அடுத்த கூட்டத்திற்கு வந்து என்னென்ன வந்து ஆஹ் நடந்திருக்கு, என்னென்ன நிறைவேற்றிருக்கீங்கன்னு சொல்லி அந்த ஒரு கேள்வி வந்து மக்களாகி நாம் வந்து கேள்வி கேட்க வேண்டும். கேள்வி கேட்க வேண்டிய அதிகாரத்தை வந்து மக்களை நாம் வந்து எப்போதுமே வளர்த்துக் கொள்ள வேண்டும். இங்க கேள்வி கேட்டால் மட்டும்தான் நமக்கான ஒரு அடிப்படை வசதியை வந்து நம்மளுக்கான பெற முடியும். அதே மாதிரி கூட்டம் நடந்து முடிந்த பிறகு தீர்மானம் அந்த கூட்டத்தில் வந்து நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானத்தை வந்து மக்கள் மத்தியில வந்து பஞ்சாயத்து தலைவர் வந்து தெளிவாக எடுத்துரைக்கப்பட வேண்டும். அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பிறகு வருகை பதிவேட்டிலையும் தீர்மான பதிவேட்டிலையும் மக்களாகிய நாம் வந்து கையொப்பம் விட வேண்டும். அதற்கு முன்னால் சில கிராமத்துல பாத்தீங்கன்னா சில பஞ்சாயத்து தலைவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஹ் மக்களுக்கு வந்து எதுவுமே தெரியப்படுத்தாம, இந்த வரவு செலவு கணக்கை பத்தி தெரியப்படுத்தாம முன்கூட்டியே நூறு நாள் ஆளுகளை வச்சு ஆஹ் வருகை பதிவேட்டிலையும் சரி தீர்மான நகல்லையும் சரி கையெழுத்து வாங்கிறாங்க. இந்த ஒரு தவறு வந்து நம்ம தமிழ்நாடு பஞ்ச கிராம ஊராட்சியில பல கிராமத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய தவறு. இதற்கு வந்து மக்களாகிய நாம் துணை போகக்கூடாது. நம்மளுடைய அடிப்படை உரிமையை கிடைக்க விட வேண்டும் என்றால் கிராம சபை கூட்டத்தில் உள்ள தீர்மானத்தை வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு அதற்கு அப்புறம் வந்து தீர்மானத்துல வந்து கையெழுத்து போட வேண்டும். கூட்டம் முடிந்த பிறகுதான் இந்த தீர்மானத்துல எல்லாத்துலயும் மக்களாகிய நாம் கையெழுத்து போட வேண்டும். வருகை பதிவேட்டிலையும் கையெழுத்து போட வேண்டும். இந்த தீர்மான நகல் வந்து எங்க போகுதுன்னா பஞ்சாயத்து பிரசிடென்ட் அந்த கிராம ஊராட்சி நிர்வாகத்துக்கு ஒரு தீர்மான நகல் இருக்கும். கூட்டம் நடந்து கிராம சபை கூட்டம் வந்து நடந்து முடிஞ்ச பிறகு கரெக்டா ஒரு மூணு நாளுக்குள்ள பாத்தீங்கன்னா ஊராட்சி ஆய்வாளர்கள், அதாவது மாவட்ட ஊராட்சி தலைவர்னு சொல்லிக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வந்து இந்த தீர்மானத்தோட நகல் வந்து அங்க கொண்டு போய் சேர்க்கணும். இது வந்து கிராம பஞ்சாயத்து தலைவரோட ஒரு முக்கியமான கடமை. இதுபடி நடந்தா மட்டும்தான் நமக்கான அடிப்படை உரிமைகள் வந்து நமக்கு வந்து பெற முடியும். ஒவ்வொரு கிராம ஊராட்சியில் உள்ள கிராமங்களுக்கு வந்து அடிப்படை உரிமைகள் வந்து பெறப்பட முடியும். எனவே மக்களாகிய நாம் வந்து கேள்வி கேட்க வேண்டிய அதிகாரத்தை வந்து நம்ம அதிகமா வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்திலையும் வந்து இனிமேல் நாம் வந்து கட்டாயமாக கலந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பாத்தீங்கன்னா கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல வந்து அரசு அதிகாரிகள் அரசியல்வாதியும் இருக்காங்க. மக்களாகி நாம் வந்து பதில் சொல்ல இடத்துல இருந்து கொண்டு இருக்கிறோம். இப்பொழுது இந்த நிலைமை மாறி என்னைக்கு கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல மக்களாகிய நாம் இருந்து பதில் சொல்ல வேண்டிய இடத்துல வந்து அரசியல் தலைவர்களும் அரசு அதிகாரிகளும் இருக்கிறார்களோ அன்னைக்கு இந்த நம்மளுடைய வாழ்க்கை தரம் மாறி நம்மளுடைய நாடு வந்து ஒரு வல்லரசு நாடாக மாற முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு முக்கியமான ஒரு நல்ல தகவலை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வசந்த். நன்றி, வணக்கம்.